நாளை நமதே, இனி நாளை நமதே, வேளை இனிதே, புதுவேளை இனிதே.
பெரும்பேடு மக்களுக்கு வணக்கம். நான் சென்று வரும் இடமெல்லாம், எங்கு சென்றாலும் ஒரு நல்ல அரசு நடப்பதற்கான எந்த சாயலும் இல்லை தமிழகத்தில். இது ஏன் இப்படி சொல்றாரு, எலெக்ஷன் நேரத்தில் சொல்றாரு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். நான் பக்கத்து மாநிலங்களுக்கு போய் பார்த்து வருகிறேன். அந்த அளவாவது இருக்க வேண்டாமா? நான் சிங்கப்பூருக்கு போயிட்டு, அமெரிக்காவுக்கு போயிட்டு, இங்கிலாந்துக்கு போயிட்டு வந்து அந்த மாதிரி இல்லையேன்னு வருத்தப்படலை. இங்கிருந்து கொஞ்ச தூரம் பஸ் எடுத்து போகக்கூடிய தூரத்தில் இருக்கும் மாநிலங்களில் அவர்கள் காட்டும் அக்கறையை தமிழ தமிழகத்திற்கு தமிழகத்தில் நடைபெறும் அரசியல்வாதிகளும் அரசும் காட்டவில்லை. அதற்கான இயந்திரம் இல்லையா என்று கேட்டால் இருக்கிறது, எண்ணம் இல்லை, அவ்வளவுதான். இவ்வளவு நாள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க தவற்றை. அதுவும் எப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இவங்க கண்டுக்க மாட்டாங்க, இவங்கெல்லாம் கேள்வியே கேட்க மாட்டாங்க. அந்த எலெக்ஷன் நேரத்தில் கையில வச்சு கொஞ்சம் அழுத்திட்டா அப்புறம் இவங்க வாழ்க்கையை எப்படி வேண்டுமானாலும் சூறையாடலாம் என்று நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அதை மாற்ற வேண்டும். அதை மாற்றுவதற்கான நேரம் வந்துவிட்டது. இவர்களுடைய குற்றங்களை வெளிச்சம் போட்டு காட்டுவதற்கான நேரம் வந்துவிட்டது. இது அந்த வெளிச்சம், இது அந்த சின்னம், இவர் அந்த சின்னத்தின் பிரதிநிதி ஷாஜி அவர்கள், ஆரணி பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர். நீங்க இந்த ஃப்ரீயா கொடுக்கறதுல என்னங்க தப்பு? அதை ஏன் தடுக்கிறீங்க? மக்கள்கிட்ட போய் அதை சொல்லாதீங்க, உங்க மேல வெறுப்பு வந்துருவாங்க. ஐயா, அவங்க ஃப்ரீயா கொடுக்கறது தன் பையிலிருந்து எடுத்து கொடுத்தால் நியாயம், பாராட்டலாம், வள்ளல் என்று சொல்லலாம். இங்கிருந்து எடுத்து இங்க போடுறாங்க, அப்ப அவங்களுக்கு என்ன ஆகுது? இங்க இருந்து எடுத்து அங்க போடுறது. இப்படி போட்டுக்கிட்டு இருந்தா யாருக்கோ இல்லாமை இருந்து கொண்டே இருக்கும். இல்லாமை இல்லாமல் செய்ய வேண்டும் என்பதுதான் ஒரு அரசின் நோக்கமாக இருக்க வேண்டும்.